Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். He is not coming quietly this time. இரண்டாவது வருகையில் அவர் கையில் இரக்கமில்லை, வாள் இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 19:15. அந்நிய மக்களை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான வாள் புறப்படும். இரும்பு கோலால் அவர்களை அரசாழ்வார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய கடுமையான கோபமாகிய மதுபான ஆலையை மிதிக்கிறார். முதல் முறையா வந்தபோது அவர் கையில் சிலுவை, அவர் கண்ணில் கண்ணீர் மற்றும் கிருபை. ஆனா வேதம் சொல்லுவது, அவரது இரண்டாம் வருகையின் போது அவருடைய வாயிலிருந்து கூரிய வாள் புறப்படும். அந்த வாள் நம்மை வெட்டுவதற்கல்ல, நியாயம் தீர்க்க. He came first time to save. He is coming next to judge. அப்போது கருணை கிடையாது, அவர் கோபம் நியாயமா பொங்கும். இப்போது அவர் நம் இருதயத்தை தட்டுகிறார். அப்போது தீர்ப்புக்கான எக்காள சத்தம் தான் கேட்கும். இப்போ நாம் இறைவனிடம் திரும்பினால் அவர் நம்மை வரவேற்பார். ஆனா நாளைய நாள் நியாய தீர்ப்பு மட்டும்தான். அவர் கையில் சிலுவை இருக்கும் போதே கீழ்ப்படிவோம். பட்டயம் எடுத்த பின் பயந்து ஓட வேண்டாம். Thank you. Have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம். இன்று முழுமையா கீழ்ப்படியும் இருதயத்தோடு.